தம்பி டேய், தம்பி டேய், நீ வந்து எவ்வளவு காசு rithanya அவர்களுடைய அப்பா கிட்ட தம்பி கிட்ட நீ வந்து வாங்கின, வீடியோக்கு எவ்வளவுன்னு தாராங்க? இது வந்து எனக்கு வந்து ஒருத்தர் வந்து விவாதத்துக்கு வா அப்படின்னு சொன்னாரு. நான் யூடியூப் ஆரம்பித்ததுல இருந்து இப்ப சோசியல் மீடியால பிரபலம் இல்லாத நபர்கள், நாடகமோ சினிமாலயோ இல்லாத நபர்கள், அவங்களுடைய பேரை நான் வந்து சொன்னதில்ல. யூடியூப் ரூல்ஸ்ல சில விடயங்கள் இருக்கு, சில பேர் அதெல்லாம் தாண்டி சொல்லுவாங்க. நான் வந்து அதை ஒரு ரூல்ஸா வச்சிருக்கேன். கடந்த 5 வருஷத்துல நான் பாவிக்கிற 5 சேனல்லையும் யாரோட தனிப்பட்ட நபர்களோட பேரை வந்து நான் சொன்னதில்லை. சரி, அப்படி இருக்கக்குள்ள இவர் வந்து இந்த இதுல படிச்சிருக்கேன், இந்த இதுல இருக்கேன், இது பேரு அப்படின்ற மாதிரி சொல்லி விவாதத்துக்கு வா அப்படின்னாரு. சரி, அப்ப அவருடைய ஒரு கன்க்ளூஷன் என்ன அப்படின்னா, அவருடைய ஒரு பந்தியா நமக்கு அனுப்பி போட்டு அவர் சொன்னது என்னன்னா, நீ வந்து ரித்தன்யாவுக்காக பேசுறியா இல்ல rithanya அவர்களுடைய அப்பா அம்மாக்காக பேசுறியா அப்படின்ற மாதிரி. சரி, அப்ப நம்ம எல்லா சார்பிலும் சேர்த்து அவருக்கு ஒரு பதில் ஒன்று நம்ம கொடுக்குறோம். அது சரியா பிள்ளையான்றதை நீங்க கொமெண்ட்ல வந்து சொல்லுங்க. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா, rithanya அவர்களுடைய பெரியப்பா தான் இதுக்கெல்லாம் காரணம், அதனாலதான் rithanya அந்த முடிவை வந்து எடுத்தாங்க அப்படின்ற மாதிரி சோசியல் மீடியால ஃபேஸ்புக்ல ஒரு குரூப்ல வந்து நிறைய பேர் நிறைய விடயம் சொல்லி கொண்டிருக்காங்க. நம்மளுடைய காமெண்ட் செக்ஷன் வீடியோ rithanya அவர்கள் டாபிக்ல போட்ட வீடியோக்கள்லயே rithanya அவர்களுடைய பெரியப்பாவோட பேர் நாகராஜா, அவரை பத்தி நிறைய விடயம் சொல்றாங்க. அதை பற்றி என்னுடைய ஒரு பார்வை ஒண்ணு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா, தனிப்படை அமைச்சருக்கு rithanya அவர்கள் விடயத்தில் அப்படின்றாங்க. அடுத்தது வந்து rithanya அவர்களுடைய அப்பாவோட பேச்சு இன்டர்வியூக்கள் ஃபேஸ்புக்ல ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். ஆரம்பத்தில் அவர் இப்படி பேசுறாரு, இப்ப இப்படி பேசுறாரு, இப்படி மாத்தி அமைக்கிறாரு. rithanya அவர்களுடைய பீரோல தான் அத்தனை நகையும் இருக்கு, அப்ப எப்படி டவுரி வரதட்சணை கொடுமை நீ போடலாம், எல்லாமே ஏதோ இடிக்குது அப்படின்ற மாதிரி சில விடயம் சொல்றாங்க. அதை பற்றி என்னுடைய கருத்து. சரியா? சரி, நீ ஏன் இதை பத்தி பேசி கொண்டிருக்க அப்படின்னு கேட்டா, நீ யாரு அப்படின்னு கேட்டா, நான் சோசியல் மீடியால இருக்கிற ஒரு நபர். rithanya அவர்களுடைய விடயம் ரொம்ப எனக்கு வந்து ஒரு மன உளைச்சலா இருக்கு. அந்த பிள்ளையோட குரல் காதுக்குள்ள ஒளிஞ்சு கொண்டிருக்கு. நான் வந்து என்னுடைய பிக் பாஸ் ரிவ்யூல சீசன் 7 பிக் பாஸ் தமிழ் அது முடிஞ்சு 3 வருஷம், 2 வருஷம் ஆக போகுது. இப்ப வரைக்கும் பிரதீப் ஆண்டனி என்ற ஒரு அப்பாவிக்கு நடந்த துரோகத்தை என்னால ஜீரணிக்க முடியல இப்ப வரைக்கும். சரியா? அப்போ ஒரு ரியாலிட்டி ஷோல ஒருத்தருக்கு ஒரு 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 ஆணுக்கு நடந்த ஒரு இது, ஆணோ பெண்ணோ அந்த மனுஷனுக்கு நடந்த ஒரு இதுவே என்னோட கண்ணுக்கு முன்னுக்கு இப்ப இருக்குதுன்னா, இந்த பிள்ளையோட குரல் வந்து எப்படி என்கிட்ட குத்தி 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 கொண்டிருக்கும். ஒரு அந்த பிள்ளை இப்ப இல்லைன்னாலும் அந்த பிள்ளையோட விடயத்தை பேசுறதன் மூலம் ஒரு தீர்ப்பு, ஒரு உண்மை வரும் வரைக்கும் அது மக்களிடத்துல அந்த உயிரோட்டம், ரித்தன்யாவோட அந்த டாபிக்ன்றது உயிரோட்டமா இருக்கிறதுக்கு நானும் ஏதோ ஒரு விதத்துல காரணமா இருப்பேன் ரீதியில இந்த காணொலிகளை போடுறேன். இதுக்கு ஆதரவு கொடுக்கின்ற சகோதரங்களுக்கு பல கோடி நன்றிகள். நீங்க லைக் பண்ணீங்கன்னா பல பேருக்கு போகும், ஷேர் பண்ணீங்கன்னா பல பேருக்கு போகும், கமெண்ட் பண்ணீங்கன்னா பல பேருக்கு போகும். முடிஞ்சா பண்ணுங்க. ஓகே, முதலாவது விடயம், rithanya அவர்களுக்காக பேசுறியா, rithanya அவர்களுடைய அப்பா அம்மாக்காக பேசுறியா? அப்பா அம்மா எவ்வளவு காசு தந்தாங்க? நான் யார்கிட்டையும் இது வரைக்கும் 5 வருஷத்துல உங்களுக்காக வீடியோ போடுறேன், இல்லை எங்களுக்காக வீடியோ போடுங்கன்னு பிக் பாஸ் ஷோவா இருக்கட்டும், வேற ரியாலிட்டி ஷோவா இருக்கட்டும், இல்லை வேற டாபிக்கா இருக்கட்டும், நான் நடத்துகிற 5 சேனல்ல எதுலையுமே நான் காசு வாங்கினதில்லை. எனக்கு யூடியூப் மட்டும்தான் காசு தருது. சரியா? இது முக்கியமான விடயம். நான் ரியாலிட்டி ஷோக்கே காசு வாங்கலைன்னு இந்த பிள்ளையோட விடயத்துல நான் எப்படியா? அதே நேரத்துல நான் ஆரம்பத்துல rithanya அவர்கள் டாபிக்ல நான் போட்ட வீடியோல நான் சொல்லியிருப்பேன், rithanya அவர்களுடைய அப்பா அம்மாவுக்கு நான் கூட சொல்லியிருப்பேன், நீங்க மகளே, நீ உயிரோட இருக்கிறது தான் என்னோட கௌரவம், உன்னோட சந்தோஷம் தான் என்னோட கௌரவம், இப்படிப்பட்ட ஒரு குப்பையான மாப்பிள்ளை தேவையில்லை வாமா அப்படின்னு rithanya அவர்களுடைய தகப்பனார் இடத்துல நான் இருந்திருந்தா, rithanya என்னுடைய பிள்ளையா இருந்திருந்தா இதுதான் எனக்கு வந்திருக்கும். என் பிள்ளை சந்தோஷமா இருக்கிறது தான் என்னுடைய கௌரவம், என்னோட சொத்து, என்னோட எல்லாமே தவிர இந்த போலியான அடுத்தவன் என்ன சொல்வான், பிள்ளை வாழ வெட்டியா வந்துட்டானே அப்படின்னு, அதெல்லாம் எனக்கு ஒரு மண்ணு கூட இல்லை. சரியா? இதுதான் நான் இது என்னோட முதலாவது காணொலியா சொல்லியிருப்பேன். அப்ப என்னுடைய குரல் வந்து rithanya அந்த பிள்ளை, அந்த ஒரு குரல் இருக்கு பாருங்க, அந்த ரித்தன்யான்ற அந்த 27 வயசு வாழ வேண்டிய பிள்ளை, அந்த பிள்ளைக்கு நீதி கிடைக்கணும். அந்த பிள்ளை விடயத்துல யாரு தப்பு பண்ணியிருந்தாலும் ஒருத்தன் கூட தப்பக்கூடாது அப்படி என்பதான். அந்த தப்பு பண்ண நபர்கள்ல rithanya குடும்பத்தில் இருப்பவர்களும் ஒருவேளை காரணமா இருந்தா அவர்களுக்கும் தண்டனை கிடைக்க வேண்டும் என்றதான் என்னுடைய நோக்கம். என்னுடைய காணொளிகள், என்னுடைய குரல் rithanya அவர்களுக்காக மட்டும் தானே தவிர வேற யாருக்காகவும் இல்லை. சரியா? இது நான் அப்பாவும் சொன்னேன், இப்பயும் சொல்றேன். மக்களை, நீங்க உங்களுடைய கருத்தை வந்து சொல்லுங்க. அடுத்தது விவாதத்துக்கு வா அப்படின்னாங்க. இதென்ன விளையாட்டு பொருளா இல்ல டிவி நிகழ்ச்சியா விவாதம் பண்றதுக்கு? நான் என்னுடைய உணர்வுகளை என் கூட பிறக்காத ஒரு நபருக்காக நான் வந்து இதுல வந்து குடுத்து கொண்டிருக்கேன். யூடியூப், I'm YouTuber, ஏதாவது ஒரு வீடியோ போடணும், அதை பயனுள்ள ரீதியில நான் போடுறேன். சரியா? என்னுடைய குரல் ஒலிக்குது. விவாதம் பண்றதுக்கு இது என்ன பொழுதுபோக்கு நிகழ்ச்சியா இல்ல ஏதாவது டிவி ஷோவா இல்ல ஏதாவது இதோன்னா? அவர் சொல்றாரு நான் வந்து பெரிய இந்த படிப்பு படிச்சிருக்கேன், இந்த இதுல இருக்கிறேன், வா விவாதம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி. வேற யாரையோட விவாதம் பண்ணியா? இதை வச்சு விளையாடாத. உனக்கு ஒரு இதை பத்தி ஒரு கருள் ஏதாவது புண்ணியம் பண்ணணும்னா தொடர்ந்து rithanya அவர்களுடைய இந்த டாபிக்கை பேசுங்க. அதுவே நீங்க வந்து அந்த மரத்துக்கு தண்ணி ஊத்துற மாதிரி ஒவ்வொரு நாளும் ஊத்துற மாதிரி மக்கள் மத்தியில இந்த விடயம் அழியாம இருக்கும். பல புதிய விடயங்கள் வருது, அதனால இந்த விடயம் அப்படியே இல்லாம போயிடும். அதனால முடிஞ்சா பேசு. என்னோட விவாதத்துக்கு வரணும்ன்றது இல்லை, சரியா? இல்ல வேற யாரோடைய விவாதத்துக்கு போகணும்னு இல்லை. உங்கள் கருத்துக்களை நீங்க சொல்லுங்க, யூடியூப்லயோ சோசியல் மீடியாலயோ சொல்லுங்க. அதான் நான் வந்து பண்றேன். இது என்னுடைய பதில். மக்களை, உங்களுடைய என் பதிலுக்கு உங்கள் கருத்தை வந்து சொல்லுங்க. ஓகே, அடுத்தது வந்து rithanya அவர்களுடைய பெரியப்பா. rithanya அவர்களுடைய பெரியப்பா அவர்கள் விடயத்துல எனக்கு மிகப்பெரிய ஒரு கோபம் ஒன்று இருக்கு அவர் மேல. என்ன அப்படின்னா, நீ எடுக்க போற முடிவுனால உன்னோட அப்பாவை தலைகுனிய வச்சிடாத அப்படின்னு அவர் சொன்னாருன்னு அவருடைய தகப்பனாருடைய இன்டர்வியூலயே ஒரு விடயம் வந்திருக்கு.
அது அது அந்த வார்த்தை சொன்னதுக்கு அவர் வந்து வாழ்நாள் ஃபுல்லா கவலைப்படுவாரு. ஒரு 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 உயிர் இருக்கிறது தான் மிகப்பெரிய சொத்து, மிகப்பெரிய கௌரவமே தவிர அந்த உயிர் போனதுக்கு அப்புறம் அந்த உயிர் வந்து ஒரு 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 அர்த்தமில்லாத ஒரு விடயத்துக்காக ஒரு உயிர் ஒன்று போகுதுன்னா அதுல என்னடா கௌரவம் இருக்கு? என்னையா கௌரவம் இருக்கு? அப்ப நான் இதை அப்பவே நான் சொல்லிட்டேன். ஸோ அப்படி இருக்கக்குள்ள rithanya அவர்களுடைய பெரியப்பாவோட தான் rithanya அவர்கள் கார்ல பேசி கொண்டிருந்தாங்க. அவரோட வார்த்தைகள் தான் rithanya அந்த முடிவெடுக்க வச்சுது அப்படின்னு சில பேர் கமெண்ட்ல சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு பந்தி பந்தியா கவினுக்கும் rithanya அவர்களுடைய பெரியப்பா வந்து ரிலேஷன் சொந்தக்காரர், அப்புறம் வேற ரீதியா அரசியல் ரீதியா எல்லாம் rithanya அவர்களுடைய பெரியப்பாவோட இருக்கிற நண்பர்கள் சில பேருக்கு கனெக்ஷன் இருக்கு. அப்ப பெரியப்பா கவின் பக்கம் தான் நின்னாரு அப்படி நிறைய விடயம் சொல்லி கொண்டிருக்காங்க. அடுத்தது வந்து rithanya அவருடைய தகப்பனார விடயக்கும் கூட இவங்களுடைய பெரியப்பா தான் மேனிப்புலேஷன் பண்ணார் அப்படின்ற மாதிரி நிறைய விடயங்கள் சொல்றாங்க. பட் எது எப்படியோ விசாரணைகள் போகுது. அந்த பிள்ளையோட ஆடியோ ஹால் ஹிஸ்டரி வர இருக்கு, கண்டிப்பா வந்துடும். வந்ததுக்கு அப்புறம் மாட்டுப்படுவான், சரியா? அப்போ நீங்க சொன்ன மாதிரி ஒரு விடயம் இருந்துச்சுன்னா பெரியப்பாவோட தான் அவங்க பேசியிருந்தாங்க அப்படின்னா வச்சு செய்யறேன், சரியா? அது வரைக்கும் ஒரு விடயம் நிரூபிக்கப்படாம நம்ம ஒரு நபரை சொல்ல முடியாது, சரியா? சரியா? ஆனா அவர் மீது எனக்கு மிகப்பெரிய ஒரு கோபம் இருக்கு. என்ன அப்படின்னா, உன் அப்பாவை தலைகுனிய வச்சிடாத அப்படின்னு. அதாவது மீனிங் என்னன்னா, இவனோட கொடுமை தாங்க முடியல, இப்படிப்பட்ட பாவியோட வாழ முடியல அப்படின்னு அந்த பிள்ளை சொல்லைக்குள்ள இந்த ஆளு இப்படி சொல்லியிருக்காரு. இவர் என்ன சொல்லியிருக்கணும் உண்மையிலேயே? ஓ பாசம் இது ஒன்றும் தேவையில்லை, ஒரு அறிவு பேசிக், ஒரு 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 ஸ்கூலுக்கு போயோ இல்லை டிகிரி ஒன்று முடிக்க தேவையில்லை. மனுஷனா பிறந்தவனுக்கு மனிதநேயத்தை நேசிக்கிற ஒரு அறிவு இருந்திருந்தாலே இப்படிப்பட்ட கொடூரனோட நீ வாழ்றதை விட நீ வா அப்பா கூட இரு, இதுதான் உன் அப்பாவுக்கும் கௌரவம், உன் அப்பாவுக்கும் ஒரு பெரிய ஒரு சொத்து சந்தோஷம் அப்படின்னு சொல்லியிருந்தா இன்னைக்கு எல்லா நிலைமையுமே மாறி இருக்கும். ஈவன் அவங்களோட அப்பாவோட மனநிலை கூட மாறி இருக்கும். அந்த இடத்துல அப்படி சொல்லாம உன் அப்பாவை தலைகுனிய வச்சிடாதே அப்படின்னு சொன்னா என்னையா இது? அது எனக்கு மிகப்பெரிய கோபம் இருக்கு. கால் ஹிஸ்டரி வந்ததுக்கு அப்புறம் அதை வந்து பண்ணலாம். ஆனா அவர் சொன்ன அந்த வார்த்தைக்கு அவர் வாழ்நாள் ஃபுல்லாவே அதை நினைச்சு கவலைப்படுவார், சரியா? ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா தனிப்படை rithanya அவர்கள் விடயத்துல தனிப்படை அமைச்சிருக்கு, சிபிஐக்கு மாத்திருக்கு அப்படின்றாங்க. அதிகாரப்பூர்வமா எந்த அப்டேட்டும் வரல மக்களே, சரிங்களா? 2 நாள்ல லேப் ரிப்போர்ட் வந்துடும், கால் ஹிஸ்டரி வந்துடும் அப்படின்னாங்க சனிக்கிழமை. இன்னைக்கு ரெண்டாவது நாள் திங்கட்கிழமை, இன்னைக்கு வரைக்கும் வரல. நாளைக்கு அது வருதான்னு பார்ப்போம். வரும் வரைக்கும் தொடர்ந்து இது உயிரோட்டம் உள்ள விடயமா இருக்கணும். தொடர்ந்து பேசுங்க, குரல் கொடுங்க, குரல் கொடுக்கிறவங்களுக்கு ஆதரவு கொடுங்க. ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா rithanya அவர்களுடைய அப்பா அப்போ ஒரு பேச்சு இப்போ ஒரு பேச்சு மாறி மாறி பேசுறாரு அப்படின்னுக்குள்ள சில விடயங்கள் சொன்னாங்க.
என்ன அப்படின்னா, அவர் வந்து ஒரு பேச்சாளர் இல்லை, ஒரு பிள்ளையா இழந்துட்டு இருக்கக்குள்ள அந்த டைம்ல அதே நேரத்தில் இவன் தான் காரணம்னு அந்த பிள்ளையோட வாய்ஸ் ஒரு மெசேஜ் போயிருக்கு. அப்ப உணர்ச்சி வசம் வரும், கோபம் வரும், அழுக வரும், எல்லா உணர்வுகளும் அந்த மனுஷனுக்கு வரும். நம்ம இள வயசுலயே அப்படி ஒரு விடயங்கள் எல்லாம் நடத்திக்குள்ள நம்மளாலே சிந்திக்க முடியாது. நம்ம ஒரு நல்ல பேச்சாளர் இருந்தா கூட நம்மளால மாத்தி மாத்தி தான் நம்மளால பேச வரும். கோபம் அப்படி இருக்கும், அழுக அப்படி இருக்கும். அப்படி இருக்கக்குள்ள அவருடைய சுச்சுவேஷன்ல அவர் அப்போ ஒரு விடயம் சொல்லியிருக்கலாம், இப்போ ஒரு விடயம் சொல்லியிருக்கலாம். அது சில பேருக்கு அப்படி தோணி இருக்கலாம். அதுல அவர்ல தப்பு இல்லை. ஈவன் அதை கூட அவர் வந்து சாட்டர்டே வந்து சொல்லியிருப்பார், நான் ஒரு பேச்சாளர் இல்லை அப்படின்ற மாதிரி. அதனால இந்த விடயங்களை ஏற்றுக்கொள்ள முடியாது. கண்டிப்பா அந்த ஹோல் ஹிஸ்டரிக்காக நான் வெயிட் பண்றேன் மக்களே. அதுல எவன் கூட பேசியிருக்காங்களோ, எவன் பேசியிருக்கானோ அவனும் வந்து முக்கியமான ஒரு காரணம் இந்த பிள்ளை இந்த விடயத்தை இப்படியான விடயத்தை எடுப்பதற்கு. அந்த நபரும் தண்டனை அனுபவிக்க வேண்டிய நபர் தான். உதாரணத்துக்கு சொல்றேன், நீ வந்து அப்படி இல்லைன்னா போயிரு, எங்கேயாவது போயிரு, காணாம போயிரு அப்படின்னு ஏதோ ஒரு வார்த்தைகள் சொல்லியிருக்கணும். இல்லைன்னா இந்த பிள்ளை இந்த முடிவு எடுத்திருக்காது. ஏன்னா இந்த பிள்ளை பல தடவை சொல்லி பார்த்துட்டு அவங்களோட பேரண்ட்ஸ்ல இப்படிப்பட்ட கொடூரம் பண்றான், கொடூரனோட வாழ முடியல அப்படின்னு. அப்ப ஒரு ஆத்தா கட்டத்துக்கு தான் அந்த பிள்ளை யார் கூடயோ ஒரு மணித்தாலும் பேசியிருக்காங்க. அந்த ஒரு மணித்தாளத்துக்குள்ளதான் இவ்வளவு மனமாற்றம் நடந்திருக்கு. அப்ப அந்த நபர் முக்கியமான ஒரு காரணம் இந்த பிள்ளை இப்ப இந்த இல்லாம போறதுக்கு. சரி பார்ப்போம் எத்தனை நாள்ல ரிப்போர்ட் வருது அப்படின்னு, யார் மாட்டுப்படுறாங்க அப்படின்னு பார்க்கலாம். அது வரைக்கும் தொடர்ந்து பேசுங்க, பேசுறவங்களுக்கு ஆதரவு கொடுங்க. நான் தொடர்ந்து rithanya அவர்கள் விடயத்துல நீதி கிடைக்கும். நம்ம மனசுல நம்ம எதை நினைக்கிறோமோ அது நடக்கும். கண்டிப்பா rithanya அவர்களுக்கு அந்த பிள்ளைக்கு நியாயம் கிடைக்கணும், நீதி கிடைக்கணும். அந்த குரல் வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது என்ன மனசுல நான் நினைக்கிறேன். அதே போல நீங்களும் நினைச்சு கொண்டுருங்க. நம்ம நினைக்கிறதுக்கு ரொம்ப சக்தி இருக்கு, அது ஒரு நாள் நடக்கும். கண்டிப்பா கூடிய சீக்கிரம் நல்ல ரிப்போர்ட் வரணும். அந்த ஒரு rithanya அவர்களுக்கு இந்த நிலையில ஏற்பட்ட அத்தனை பேரும் தண்டிக்கப்படணும் என்றுதான் என்னுடைய இறுதி கருத்து. நன்றி.